கடன் வாங்கி கழித்தலில் மேலும் சில எடுத்துக்காட்டுகளை இங்கே பார்க்கலாம். ஒன்றின் இடத்தில் கழிப்பதற்குரிய எண்ணை காட்டிலும் கழிக்கப்பட வேண்டிய எண் பெரிதாக இருக்கிறது. தொடக்கமே பிரச்சனையாக உள்ளது. அடுத்து பத்தின் இடத்திற்கு போனாலும் இதே சிக்கல்தான். மேலே உள்ள பூஜ்ஜியத்தை காட்டிலும் கீழே உள்ள இரண்டு பெரிதாக இருக்கிறது. எனவே கடன் வாங்கி கழித்தலின் மாறுபட்ட முறையை இங்கே பார்க்கலாம். அதனால்தான் எந்த இடத்தில் கடன் தரக்கூடிய அளவிற்கு மதிப்பு இருக்கிறதோ அந்த இடத்திற்கு போவோம். ஒன்றின் இடத்திற்கு தேவைப்படுகிறது. பத்தாம் இடம் கடன் தரும் நிலையில் இல்லை. அதற்கும் கடன் தேவைப்படுகிறது. எனவே நாம் அங்கிருந்து நூறாம் இடத்திற்கு போகிறோம். நூறாம் இடம் மதிப்பு மிக்கதாக இருக்கிறது. அது பத்தாம் இடத்திற்கும் ஒன்றாம் இடத்திற்கும் கடன் வழங்கலாம். இங்கே உள்ள ஆறு நூறுக்கான இடத்தில் உள்ளது. எனவே இதன் மதிப்பு அறுநூறு ஆகும். ஆகவே ஆறு நூறிலிருந்து ஒரு நூறை எடுத்துக்கொள்வோமே. ஆறு நூறில் ஒரு நூறை எடுத்துவிட்டால் ஐநூறு ஆகிவிடும். இந்த நூறை பத்தாம் இடத்திற்கு கொடுப்போம். நாம் ஒரு நூறை பத்தாம் இடத்திற்கு கொடுக்கிற போது அதனை எப்படி மாற்றுவது? சரி, இங்கு பத்தாம் இடத்தில் ஒன்றும் இல்லை. அதற்கு நாம் நூறு கொடுக்கிறோம். நூறு என்பது பத்து பெருக்கல் பத்தாகும். இப்போது பத்தின் இடத்தில் உள்ள பூஜ்ஜியம் நூறாக இருக்கும். கடன் பெற்ற நூறு பத்தாம் இடத்திற்கு போனால் பத்து ஆகிவிடும். எனவே அப்படியே எழுதிக் கொள்வோம். நாம் இதை தெளிவாக புரிந்து கொள்வோம். நூறின் இடத்தில் இருந்து ஒரு நூறை பெற்றுள்ளோம். அதனால் அங்கிருந்த எண் ஐநூறு ஆகிவிட்டது. இப்பொழுது இந்த நூறு ஏன் பத்தாக மாறியது? இங்கே அது பத்தாக இல்லை, பத்து பத்தாக இருக்கிறது. எனவே இதன் மதிப்பு நூறு தான். மேலே உள்ள எண்ணின் மதிப்பை மாற்றவில்லை. இதற்கு முன் இதன் மதிப்பு ஒன்பதாயிரம் கூட்டல் அறுநூறு கூட்டல் ஒன்று. இப்பொழுது அது ஒன்பதாயிரம் கூட்டல் ஐநூறு கூட்டல் நூறு என்றும், அதாவது பத்து பெருக்கல் பத்து கூட்டல் ஒன்று என்று ஆகிறது. அதன் மதிப்பு இங்கே மாறவில்லை. கணக்கு இன்னும் அப்படியேதான் இருக்கிறது. நாம் இங்கே உடனடியாக கழித்தலில் இறங்கிவிட முடியாது. ஒன்றின் இடத்திற்கான பிரச்சனை இன்னும் அப்படியே நீடிக்கிறதே. கழிப்பதற்கு போதுமான மதிப்பு ஒன்றின் இடத்தில் இல்லை. பத்தாம் இடம் மட்டுமே தனக்கு தேவையான மதிப்பை கடனாக பெற்றுள்ளது. பத்தின் இடம் இப்பொழுதும் மதிப்பு பெற்றிருப்பதால் அங்கிருந்து ஒன்றின் இடத்திற்கு கடன் பெறலாமே.
பத்தின் இடத்தில் பத்து பத்துகள் இருப்பதால் ஒரு பத்தை எடுத்து விட்டாலும் இங்கே மீதி ஒன்பது பத்து, அதாவது தொண்ணூறு இருக்குமே. அதனால் இங்குள்ள பத்தை எடுத்து ஒன்றின் இடத்திற்கு கொடுப்போம். ஒரு பத்தை இங்கு எடுத்துக்கொண்டால் பழைய ஒன்றும் சேர்ந்து இது பதினொன்று ஆகிறது. எனவே இப்பொழுது நாம் கழிப்பதற்கு தயாராக இருக்கிறோம். ஒன்றின் இடத்திலுள்ள பதினொன்று கழித்தல் மூன்று எட்டாகிறது. பத்தின் இடத்திற்கு வந்தால் ஒன்பது கழித்தல் இரண்டு என்ன ஆகும்? ஏழாகும். பத்தாம் இடத்தில் இதன் மதிப்பு எழுபது என்பதால் நாம் அதை ஏழு என்றே குறிக்கிறோம். ஐந்து நூறுகள் கழித்தல் பூஜ்ஜியம் நூறுகள் ஐந்து நூறாகவே இருக்கும். இது நூறின் இடத்திற்குரிய ஐந்து. ஒன்பதாயிரம் கழித்தல் எட்டாயிரம் என்பது ஆயிரம் ஆகும். இப்பொழுது கணக்கு முடிந்துவிட்டது. இந்த கணக்கை சரியாக புரிந்து கொள்ள விரிவான வகையில் பார்க்கலாம். இதன் முதல் எண் ஒன்பதாயிரம், அதாவது ஒன்பது ஆயிரங்கள் கூட்டல் ஆறு நூறுகள் கூட்டல் பூஜ்ஜியம் பத்துகள் கூட்டல் ஒன்று. இந்த எண்ணிலிருந்து எட்டு ஆயிரங்களை கழிக்கிறோம். இங்கு பூஜ்ஜியம் நூறுகளை கழிக்கிறோம். அடுத்து இரண்டு பத்துகளையும் கழிக்கிறோம். இறுதியாக மூன்று ஒன்றுகள் கழிக்கப்படுகின்றன. அதே விடையைத்தான் மீண்டும் இங்கே எழுதியிருக்கிறோம். ஆனால் இந்த கணக்கு முறையில் மறு ஒழுங்கு செய்வதும் கடன் பெறுதலும் முன்பை விட சற்று தெளிவாக புரியும்படி உள்ளது. அதே பழைய எண்கள்தான், ஆனால் இங்கே மூன்றை ஒன்றில் கழிக்க முடியாது, இரண்டை பூஜ்ஜியத்தில் கழிக்க முடியாது என்பது போன்ற பேச்சுக்கே இடமில்லை. இங்கே அதிக மதிப்புடைய அறுநூறு உள்ளது. அங்கிருந்து ஒரு நூறை எடுத்து அந்த நூறை பத்தாம் இடத்திற்கு கொடுக்கிறோம். எனவே இது நூறாகிறது. இங்கே நாம் கவனிக்க வேண்டியது, இதன் மதிப்பு மாறவில்லை. இது ஒன்பதாயிரம் கூட்டல் ஐநூறு கூட்டல் நூறு கூட்டல் ஒன்றாக, அதுவே ஒன்பதாயிரம் கூட்டல் அறுநூறு கூட்டல் ஒன்றாக இருக்கிறது. எண்களின் மதிப்பை நாம் பிரித்து வெவ்வேறு இடங்களில் போடுகிறோம், அவ்வளவுதான். இங்கு நாம் நூறு என்று வெளிப்படையாக எழுதியுள்ளோம். ஆனால் பத்தாம் இடத்தை நூறுக்கு பதிலாக பத்து பத்து என்கிறோம். நமது சீரமைப்பு இன்னும் முடியவில்லை. நாம் முதலாம் இடத்திற்குரிய மதிப்பினை அளிக்க வேண்டும். நாம் பத்தாம் இடத்திலிருந்து பத்தை எடுத்து அந்த பத்தை ஒன்றின் இடத்திற்கு கொடுக்கிறோம். பழைய ஒன்றையும் சேர்த்தால் பத்து கூட்டல் ஒன்று பதினொன்று ஆகிறது. நாம் இன்னும் அதே கடன் வாங்கி கழித்தலைத்தான் செய்கிறோம். ஆனால் சற்றே மாறுபட்ட முறையில் செய்கிறோம். நூறாம் இடத்தில் ஐநூறை ஐந்து என்று குறிக்கிறோம். பத்தாம் இடத்தில் தொண்ணூறை ஒன்பது என்று குறிக்கிறோம். இரண்டு முறையிலுமே நாம் கழித்தலைத்தான் செய்கிறோம். பதினொன்று கழித்தல் மூன்று எட்டாகிறது.
தொண்ணூறு கழித்தல் இருபது எழுபது ஆகிறது. இங்கு ஒரு கூட்டல் குறியை எழுதுவோம். ஐநூறு கழித்தல் பூஜ்ஜியம் என்பது ஐநூறு தான். அடுத்து ஒன்பதாயிரம் கழித்தல் எட்டாயிரம் என்பது ஆயிரம் ஆகிறது. இங்கு அதே விடையைத்தான் பெற்றிருக்கிறோம். ஏனெனில் ஆயிரம் கூட்டல் ஐநூறு கூட்டல் எழுபது கூட்டல் எட்டு என்பது அதே ஆயிரத்து ஐநூற்று எழுபத்து எட்டு தானே. கழித்தலுக்கு இதுதான் மாற்று வழிமுறை ஆகும்.